கல்யாணம் ஆன உடனே இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த டயலாக் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஆம்பளைங்க அப்படின்னா அப்படி இப்படி தான் இருப்பாங்க, பொண்ணு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். எல்லா பொண்ணுக்குமே இந்த டைலாக் கேட்கும்போது கண்டிப்பாக கோபம் வரும். உங்களுக்கு கோபம் வருதா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா husband and wife ரெண்டு பேருமே ஒரு 3 விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து அப்பாலஜிஸ், அதாவது மன்னிப்பு கேட்குறது. யார் தப்பு பண்ணால் என்னங்க கணவன் மனைவிக்குள்ள, இதில் ஜெண்டர் வந்து பார்க்கக்கூடாது. நீ பையன் நான் பொண்ணு, நீ தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பார்க்காம நம்ம ஈகோவை தள்ளி வச்சுட்டு மன்னிப்பு அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம். ஸோ மன்னிப்பு கேட்டுட்டு போயிடலாம். வாழ்க்கையில் ஒரு விஷயங்க, நம்ம கூட எத்தனை உறவு இருந்தாலும் நம்ம கூட லாஸ்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறது என்னவோ கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், கரெக்டுங்களா? ஸோ இதில் இந்த ஈகோ பார்க்காம நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஓகே அப்படின்ற மாதிரி போயிடலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்ட். இந்த வேலையை நீ செய்யலை, ஏன் பாத்திரம்லாம் ஷிங்கில் அப்படியே கிடக்குது, ஏன் வந்து துணி மடிக்காமல் இருக்க, ஏன் வந்து சாம்பாரில் உப்பு இல்லை, இப்படியெல்லாம் கேட்குற கணவர், இன்றைக்கி நீ சமைச்சு கொடுத்த பொரியல் நல்லா இருந்துச்சு, நீ செஞ்ச தோசை வெரைட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி ஒய்ஃபும் நான் கேட்டதை நீங்கள் வாங்கி தரலை அப்படின்னு சொல்கிறத விட அவர் செஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் கூட நான் பசியில் இருந்தேன்ப்பா, நல்ல வேளை நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு காம்ப்ளிமெண்ட். ஸோ இந்த காம்ப்ளிமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உறவை வந்து மேம்படுத்துறதுக்கு, அதாவது ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இந்த காம்ப்ளிமெண்ட் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்ப்ளிமெண்ட் நம்மளை பாசிட்டிவும் ஆக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போது நம்ம அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அது தப்பு கிடையாது, அம்மா வீட்டுக்கு போகிறது தப்பு கிடையாது. அதுவே ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா நம்ம அம்மா வீட்டில் தங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து மேனேஜ் பண்ணிப்பாரா, அதாவது சாப்பிட்றதுக்கு இல்லை வீட்டில் அவங்களுடைய இதை பார்க்குறதுக்கு மேனேஜ் பண்ணிப்பாரா அப்படின்னு நீங்கள் யோசிங்க. அதே மாதிரி தான் கணவர்களும் ஏன் இந்த வீடு இவ்வளோ குப்பையாக இருக்குது அப்படின்னு கேட்காம நம்மளும் இந்த வீட்டில் தான் இருக்கோம், நமக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னு யோசிங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது 2 பேருக்குமே பொதுவான விஷயம். ஸோ நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும், நான் தான் ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் இது நம்ம வீடு, இது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு யோசிங்க. அதே மாதிரி சில பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. கணவர் பார்த்தீங்கன்னா நீ வீட்டில் தானே இருக்க, என்னமோ வேலைக்கு போகிற மாதிரி சீன் போடுற அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம அதாவது ஒய்ஃப் ஆனவங்க வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறதால தான் நீங்கள் நிம்மதியாக வெளியில் போய் வேலை பார்க்க முடியுது. அதை யோசிங்க. வெளியில் ஆஃபீஸ் கூட இந்த டைமிங், அதாவது 9 to 6 அந்த மாதிரி டைமிங் இருக்குது. பட் ஆனால் வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு டைமிங்கே கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க கரெக்டாக அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், மத்தியானம் லஞ்ச் ஆகட்டும், கரெக்டான டைமுக்கு அவங்களால சாப்பிட முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து நான் தான் பெருசு நீ தான் பெருசு அப்படின்னு நினைக்காம கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ உங்கள் life வந்து ரொம்ப சூப்பராக மாறும். ஸோ அதுதான் இந்த வீடியோ மூலியமாக சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.